ஈவினிங் வந்து பரங்கிப்பேட்டை பீச்சுக்கு தாங்க போயிருந்தோம். பயங்கரமான கிளைமேட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி மேகம் வந்து கரெக்டாக அப்படியே கடலில் இறங்குதுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்யுது. தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா வர்றதை விடமே எக்ஸ்ட்ரா வெளியில் வந்துருந்துச்சுங்க. இந்த மாதிரி பயங்கரமாக இன்றைக்கி கிளைமேட் இருந்துச்சுங்க. இந்த பாருங்கள், அப்படியே மேகம் வந்து அப்படியே கடலில் இறங்குறது தான் அப்படியே நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கிளைமேட் நானும் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இந்த சைடு மழை பெய்யுது பாருங்கள், அப்படியே கடலில் மழை பெய்யுது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மேகம் அப்படியே கடலில் இறங்குதுங்க. தண்ணி வந்து ரொம்பவே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெளியவே வந்துருந்துச்சுங்க. நார்மலாக வர்றதை விட அதிகமாக வந்து வெளியில் வந்துருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்ததுங்க. ரொம்ப நேரம் நாங்கள் கடலில் ஸ்பெண்ட் பண்ணல, போயிட்டு டக்குன்னு ஷூட் பண்ணிட்டு வேகமாக வந்துட்டோம். இந்த மாதிரி கிளைமேட் வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். மேகம் வந்து அப்படியே கடலில் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குறத அப்படியே இன்னைக்கு லிட்ரலாக பார்த்தோங்க. பார்க்குறதுக்கே அந்த இடத்துல இருக்கவே ரொம்ப பயமாக இருந்ததுங்க.